வணக்கம். SENTAMIL KAVI நேயர்கள் அனைவருக்கும் இனிய புலர்காலை வணக்கத்தை கூறி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைக்கு நம்முடைய SENTAMIL KAVI நேயர்களை எல்லாம் ஒரு சிறிய சுற்றுலாவுக்கு அழைத்துச் செல்லலாம் என்றிருக்கிறேன். அது பக்தி மனம் பொருந்திய சுற்றுலா என்று எடுத்துச் சொல்லுங்கள். ஆம், திருச்சிராப்பள்ளியிலிருந்து இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலே முசிறி வட்டத்திலே திருச்சி சேலம் நெடுஞ்சாலையிலே அமைந்திருக்கிற சிற்றூர் குணசீலம். குணசீலம் குணசீலம் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள், வெங்கடாஜலபதி பெருமாள் மிகவும் பிரசித்தி பெற்ற தெய்வமாக அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். திருப்பதி மலைக்கு சென்று வழிபட இயலாதவர்கள் அனைவரும் இங்கே வருகை தந்து பிரசன்ன வெங்கடாஜலபதியை வணங்கி பேறு பெறுகிறார்கள். அந்த வகையிலே புரட்டாசி மாதத்திலே அனைத்து நாட்களிலும் திருவிழா கோலம் கொண்டு காட்சி தரும் ஸ்தலமாக குணசீலம் திகழ்கின்றது. குணசீல பெருமாளின் தேரோட்டம் அகில இந்திய அளவிலே பெருமை பெற்றதாக, புகழ் பெற்றதாக திகழ்கிறது. அப்படிப்பட்ட குணசீலத்திற்கு நமது SENTAMIL KAVI நேயர்களை எல்லாம் இப்பொழுது அழைத்துச் சென்று காண்பிக்க ஆசைப்படுகின்றேன். இப்பொழுது நான் திருச்சிராப்பள்ளி சத்திரம் பஸ் ஸ்டாண்டு, சத்திரம் பேருந்து நிலையத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன். அங்கிருந்து அரை மணி நேரத்திற்கு ஒரு பேருந்து குணசீலம் வழியாக செல்லுகின்ற பேருந்து புறப்பட்டு கொண்டிருக்கிறது. முற்றிலும் மகளிருக்கு இலவசமான பேருந்தும் அதிலே அடங்குகிறது. திருச்சியிலிருந்து சேலம் போக முசிறி போகின்ற வகை வழியிலே இருபத்தி ஆறு கிலோமீட்டருக்கு தொலைவிலே அமைந்திருக்கக்கூடிய நகரம் சிற்றூர் குணசீலம். அந்த குணசீலம் ஸ்தலத்தை நெருங்கிய அந்த குணசீலம் தலத்தை நெருங்குவதற்கு முன்பு முக்கொம்பு என்ற ஒரு ஸ்தலம் வருகிறது. அந்த முக்கொம்புவிலே தான் காவேரியின் நீர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்பட்டு நாலாபுறமும் பிரித்து அனுப்பப்படுகிறது வாய்க்கால்கள் மூலமாக. அந்த வகையிலே எப்பொழுதும் நீர் ஓடிக்கொண்டிருக்கின்ற பூமியாக காவேரி அன்னை பாய்ந்து ஓடுகின்ற பகுதியாக திகழ்கிறது குணசீலம். அந்த காவேரியின் நதிக்கரையில்தான் குணசீலம் பெருமாள் நமக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். இதோ குணசீலத்திற்கு வந்துவிட்டோம். குணசீலம் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கிய உடனே எதிரே காவேரி ஓடிக்கொண்டிருப்பது தெரிகிறது. வலதுபுறம், இடதுபுறம் கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதை செல்கிறது. நாம் முதலிலே வலதுபுறம் இறங்கி காவேரி நதிக்கரையின் படித்துறையிலே காலடிகளை வைத்து நனைக்கின்றோம், குளிக்கின்றோம். ஆனந்தமாக அற்புதமாக சுழன்று ஓடிக்கொண்டிருக்கின்ற காவேரியில் குளிப்பது பேரானந்தம். புனித நதியான கங்கையைப் போல் காவிரியும் தென்னகத்தில் நமக்கெல்லாம் பரவசத்தை தந்து கொண்டிருக்கின்றார். அந்த காவிரியிலே குளித்துவிட்டு மேலேறி வருகின்ற பொழுது படித்துறை விநாயகரை பக்தியோடு பணிகின்றோம். அவரை பணிந்து நம்முடைய பயணம் வெற்றி பெற குணசீலம் படித்துறை கணபதியை தொழுகின்றோம். ஆனை முகத்தோனே, அடியோரை காப்பவனே, ஊனை உருக்குகிற ஒளிப்பிழம்பானவனே, தேனே தினைமாவே தேன் தமிழாய் இணைப்பவனே, வானே வளர்பிறையே வணக்கம் என்று சொல்லி அந்த ஐங்கரனை தொழுது அவருக்கு அருகம்புல் சமர்ப்பித்து வணங்கி திருநூற்றை அணிந்து கொண்டு அங்கிருந்து நடைபெறுகிறோம். மெயின் ச மெயின் ரோடை, புனித சாலையை கடந்தால் கோயிலுக்கு செல்லக்கூடிய வழி வருகிறது. அங்கே நமக்கு வேண்டிய வலது பக்கத்திலே சிவபெருமானுக்கு ஒரு கோயில் இருக்கிறது. அந்த கோயில் இப்பொழுது கட்டப்பட்டு புனர் வசதி செய்யப்பட்டு வருகிற காரணத்தினாலே வெளியிலே நின்று அதை தரிசித்துவிட்டு நாம் உள்ளே செல்கின்றோம். உள்ளே செல்கின்ற பொழுது இப்பொழுதும் நாம் அதிர்ச்சி அடைந்து விடுகிறோம். ஏனென்றால் குணசீலம் பெருமாள் கோயில் மிக பிரசித்தி பெற்ற கோயில். கோபுரத்துடன் மண்டபத்துடன் அழகாக அமைந்த கோயில். முற்றிலும் அதையெல்லாம் சீர் செய்து புனர்காரம் பண்ணுவதற்காக எல்லாவற்றையும் இடித்து இருக்கிறார்கள்.
அந்த மண்ட கருவறையை மட்டும் விட்டுவிட்டு மற்ற பகுதியெல்லாம் இடித்து சுத்தம் செய்து கோபுரங்கள் எழுப்புவதற்கான வேலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. வலது பக்கம் துளசி மாலை வாங்கி கொண்டு நாம் பெருமாளை சேவிக்க செல்கின்றோம். செல்கின்ற சேவிக்கின்ற பொழுது கருவறைக்கு இடது பகுதியிலே ஒரு சிறிய வழியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அந்த வழியாக உள்ளே சென்றால் நீண்ட மண்டபம் காட்சி தருகிறது. அந்த மண்டபத்திலே அழகழகான ஓவியங்கள் எல்லாம் இருக்கின்றது. அந்த ஓவியத்திலெல்லாம் குணசீலனுடைய பெருமைகள் பறைசாற்றப்படுகின்றன. குணசீலர் என்கின்ற முனிவர் அந்த காலத்திலே அங்கே தவமிருந்து இறைவனை பூஜித்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுது புற்று மண்ணில் உள்ளே காட்சி தந்தார் பிரசன்ன வெங்கடாஜலபதி. அவரை தொழுது காவிரியிலே நீர் கொண்டு வந்து கழுவி சுத்தம் செய்து அவரை வணங்கி வருகின்ற போது, இங்கே எனக்கு ஒரு ஆலயம் எழுப்புக என்று ஆணையிட்டுகிறார் பிரசன்ன வெங்கடாஜலபதி. அவரின் ஆணையை ஏற்று அப்பொழுது அந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ஞானவர்மன் என்கின்ற அரசன் அந்த சிற்றாலயமாக ஓர் ஆலயமாக சிற்றாலயமாக பிரசன்ன வெங்கடாஜலபதிக்கு ஒரு சன்னதியை அமைத்து கொடுக்கின்றார். அந்த சன்னதிதான் இன்றைக்கு கருவறையிலே காட்சி தந்து கொண்டிருக்கின்ற பெருமாள் சன்னதியாக திகழ்கின்றது. அந்த பெருமாளுக்கு பிரசன்ன வெங்கடாஜலபதிக்கு அருமையான கற்சிலையிலே பொன்னாபரணங்கள் பூட்டி மகிழ்ந்து வழிபட்டு வந்திருக்கிறான் ஞானவர்மன் என்கின்ற சிற்றரசன். அவனுடைய பரம்பரையிலே வந்த ட்ரஸ்டிகள் இன்றைக்கு அவனுடைய பரம்பரை வழி வந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த கோயிலை பராமரித்து வருகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அதற்கு திருக்குடமுழுக்கு நடைபெறுகிறது. ஏராளமான பக்தர்கள் சூழ அருமையாக நடைபெற்றது அந்த வைபவம். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக கட்டுக்கடங்கா கூட்டத்தோடு அந்த ஊரிலே திருவிழா கோலம் பூண்டு காட்சி தருகிறது. பிரசன்ன வெங்கடாஜலபதியினுடைய பெருமைகளை அறிந்த மக்கள் சார சாரையாக வந்து வழிபட்டு கொண்டே இருக்கிறார்கள். முக்கியமாக மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே வந்து ஆரூடம் கேட்கிறார்கள். பதினெட்டு நாட்கள், இருபத்தெட்டு நாட்கள், நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு மண்டலம் அங்கே தங்கியிருந்து சுவாமிக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட புனித நீரை அவர்கள் தலையிலே தெளித்து பூஜை செய்கிறார்கள். நாற்பத்தெட்டு நாட்களிலே அவர்களை பிடித்திருந்த அந்த மனநோய் விலகுகிறது. பேய் பிசாசு கட்டுகள் அனைத்தும் அவிழ்த்து விடப்பட்டு புதிய மனிதர்களாக, புனித பக்தர்களாக அவர்கள் புறப்பட்டு அன் பிரசன்ன வெங்கடாஜலபதியை வணங்கி விடைபெறுகிறார்கள். இந்த கண்கொள்ளா காட்சியை எல்லோரும் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் முதல் பூஜை மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த தோழர்கள், அந்த தோழிகளுக்குத்தான் முதலிலே பெருமாள் காட்சி தருகிறார். ஒன்பது மணிக்கு தொடங்கக்கூடிய அந்த திருக்காட்சி வைபவங்கள் இரவு எட்டு மணி வரையும் நிகழ்கிறது. ஒவ்வொரு பனிரெண்டு மணிக்கும் பனிரெண்டு மணி, இரவு சாயங்காலம் ஐந்து மணி, இரவு எட்டு மணி என்று நான்கு கால பூஜைகளும் அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் பட்டாச்சாரியர்கள். அவர்களெல்லாம் அந்த ட்ரஸ்டியின் மூலமாக அங்கே உருவாக்கப்பட்டு பெருமாளை சேவித்து தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். வலம் வருகின்றோம். அங்கே அற்புதமான ஒரு தேர் நம் கண்களிலே தென்படுகிறது. குணசீல பெருமாளுக்காக அற்புதமான தேரை அமைத்திருக்கிறார்கள். அந்த தேர் வருடா வருடம் தேரோட்டம் நடக்கின்ற பொழுது லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கூடுகிறார்கள். கோயிலின் வலதுபுறத்திலே ஸ்ரீ மீனாட்சி அம்மாள் அன்னதான அறக்கட்டளை சிறப்புற நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ட்ரஸ்டிகள் சேர்ந்து வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் உணவு படைத்து அவர்கள் உள்ளம் குளிர, அவர்கள் மனம் நிறைய அவர்களுக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து வீதிகளும் சுத்தமாக இருக்கின்றன. கோயிலைச் சுற்றி மீனாட்சி அம்மாள் அறக்கட்டளைக்கு சொந்தமான சத்திரம் ஒரு புறம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனநிலை காப்பகம் ஒரு பக்கம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. பசுக்களை எல்லாம் பராமரித்து வருகின்ற பசுமடம் ஒரு பகுதியிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு பகுதியிலே முடி காணிக்கை செலுத்துபவர்களுக்கு மண்டபம் தனியாக தெரிகிறது. இப்படி சிறிய கோயிலை சுற்றி அருமையான ஒரு அமைப்பிலே வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே பூஜை செய்பவர்களும் அங்கேதான் வசிக்கிறார்கள். சிறிய கோயிலை சுற்றி வந்து பிரசன்ன வெங்கடாஜலபதியின் பேரருளை பெறுகிறோம். சன்னதிக்குள் நுழைகிறோம். அருமையான தரிசனம் கிடைக்கிறது. நின்ற கோலத்திலே எம்பெருமான் திரு கோலம் காட்சி தருகின்றார். அவர் கையிலே ஒரு தங்க செங்கோல் காட்சி தருகிறது. அந்த தங்க செங்கோல் நீதி வழங்கக்கூடிய செங்கோலாக இருக்கிறது. தர்மம் செய்பவர்களின் பக்கத்திலே அது துணை நிற்கிறது. அதர்மம் செய்பவர்களை அந்த செங்கோல் தண்டிக்கிறது என்கின்ற நம்பிக்கை இன்றளவும் பக்தர்களிடையே இருக்கிறது. பெரிய பெரிய நிலச்சுவார்ந்தார்கள் பக்தர்கள் அனைவரும் வந்து பயபக்தியோடு பெருமாளை தரிசிக்கிறார்கள். அவர்களுக்கு கற்கண்டு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. துளசி மாலை சமர்ப்பிக்கப்படுகிறது. மக்கள் பயபக்தியோடு வளர்ந்து வலம் வந்து பிரசன்ன வெங்கடாஜலபதி குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதியை வணங்கி அங்கிருந்து விடைபெறுகிறோம். அந்த காட்சி என்றைக்கும் நமது மனதிலே நிறைந்திருக்கட்டும். எங்கும் கமல வண்ணனினுடைய அருள் பரவட்டும். ஓம் நமோ நாராயணா என்கின்ற கோஷம் எங்கும் முழங்குகிறது. பிரசன்ன வெங்கடாஜலபதி குணசீலம் பிரசன்ன வெங்கடாஜலபதியின் அருள் எல்லோரையும் வாழ வைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஸ்தலத்தை விட்டு புறப்படுகிறோம். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு உறுதுணையாயிருந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து இதை ஒளிப்படமாக்கிய எனது மைந்தன் முத்துராஜ் அவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த நேரத்திலே உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.